திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து இரண்டு, மன்னிய சீர் சருக்கம் தொடர்ச்சி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் மன்னிய சீர் சருக்கம் என்பதனை சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் பதினோரு திருப்பாடல்களுக்கு பதினோரு சருக்கங்களை தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்து பெரிய புராணத்தை அருளியிருக்கின்றார். இது தவிர்த்து முதலாவது திருமலை சருக்கம், பதிமூன்றாவது வெள்ளானை சருக்கம் என்று அமைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவரலாற்றை அருளியிருக்கின்றார் என்பது நமக்கு தெரியும். அந்த வகையில் மன்னிய சீர் சருக்கத்தில் போற்றப்பட்ட ஏழு நாயன்மார்களது திருப்புராணத்தை சிந்தித்தோம். இனி இந்த சருக்கத்திற்கு உரிய திருத்தொண்ட தொகை திருப்பதிகம், அதில் வருகின்ற திருப்பாடல் பதினோராவது திருப்பாடல். அதில் நிறைவாக வருகின்ற அடிகள் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே என்பது ஆகும். இதற்கு முந்தைய சருக்கங்களிலெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். திருத்தொண்ட தொகையின் இதற்கு முன்பு அமைந்த பத்து திருப்பதிகங்களிலும் நிறைவு அடியாக ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருள, அதற்கு ஏற்றவாறு அந்த திருப்பதிகத்திற்கு உரிய சுந்தரமூர்த்தி நாயனார் துதியினை திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் வைத்தருள, அதற்கு ஏற்றவாறு விரிநூலாகிய பெரிய புராணத்தில் ஒவ்வொரு சருக்கத்தின் நிறைவிலும் சுந்தரமூர்த்தி நாயனார் துதியினை தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைத்து வருகின்ற அந்த அமைப்பு முறையை நாம் கண்டு வருகின்றோம். இங்கே பதினோராவது திருப்பாடல் நிறைவு திருப்பாடல். எனவே பதிக பலனாக எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளுகின்றார். அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே என்று அருளியிருக்கின்றார். இதனுடைய பொருள், அத்தன்மை உடைய ஆரூரனது அடிமை திறத்தினை கேட்டு மகிழ்ந்து வாழ்பவர்கள் திருவாரூரில் அம்மானுக்கு அன்பு உடையவர் ஆகுவர் என்பதே இதனுடைய பொருள் ஆகும். அன்னவன் என்றால் இதற்கு முன்பு கூறிய அந்த என்று பொருள். அத்தன்மை என்பது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளினாரே, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதலாக திருநீலகண்ட பாணனாருக்கு அடியேன் என்று கூறி வழிபட்ட திருத்தொண்டர்களுக்கெல்லாம் அடியவராக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னை அறிவித்து கொண்ட அந்த தன்மை. அப்படி கூறப்பட்ட தொகையடியார்களுக்கும் அறுபது தனியடியார்களுக்கும் அடியவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறுகின்றார், அத்தகைய தன்மை உடைய நான் சடையனார் இசைஞானியார் காதலராகிய தன்மை, அவர்களுக்கும் அடிமை செய்யும் பண்பு, மனம் மொழி மெய்களால் வழிபட்ட முறைமை, இந்த அடிமை திறத்தை எடுத்து கூறும் திருத்தொண்ட தொகை திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தை பாடி உணர்ந்து ஓதி இதே போன்று அடியார்களுக்கு அடிமைகளாக ஒழுக அமைபவர்கள், அப்படி இருப்பவர்கள் சிவபெருமானுக்கு அன்பராகும் தன்மை பெற்று வீடு என்ற முக்திக்குரிய தகுதியை பெறுவார்கள். சிவன் அடியார்களான நாயன்மார்கள் அறுபத்து மூன்று பேர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சேர்த்து தொகையடியார்கள் ஒன்பது பேர். இவர்கள் மேல் செலுத்தும் மனமே சிவன்பால் அன்பினை விளைவித்து அதுவே முக்திக்கு சாதனமாக அமையும் என்ற சிவஞான நூல்களின் முடிவு இங்கே கூறப்படுகின்றது என்று இவ்வாறு தொகை நூலான திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் பொருள் அதனை சிவகவிமணி ஐயா அவர்களினுடைய உரை மூலமாக தடுத்தாட்கொண்ட புராணம் தொடங்கி இதுவரை நாம் சிந்தித்து வணங்கினோம். இனி வகை நூல் திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அமைக்கின்ற எண்பத்து ஆறாவது திருப்பாடல் வகை நூலுக்கு உரிய திருப்பாடல். ஞான ஆரூரரை சேரரை அல்லது நாம் அறியோம், மானவ ஆக்கையொடும் புக்கு அவரை வளரொளி பூண் வானவராலும் மறுவர்க்கு அரிய வடகயிலை கோன் அவன் கோயில் பெருந்தவத்தோர் தங்கள் கூட்டத்திலே. திருக்கயிலை மலை அது தேவர்களாலும் சென்று சேருவதற்கு அரிய மலை. முழுமுதல் தலைவராகிய சிவபெருமானது திருக்கோயில் அமைந்திருக்கின்ற திருமலை. அந்த சிவபெருமானது திருக்கோயிலிலே அடியார் திருக்கூட்டத்திலே மனித உடம்புடன் சென்று சேர்ந்தவர்கள் என்று இதுவரை யாரும் இல்லை. ஞானத்திரு நம்பியாரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் cheraman perumal நாயனார் தவிர வேறு யாரும் அப்படி மனித உடம்போடு சென்று சேர்ந்ததில்லை. ஞான ஆரூரர், ஞானத்தை உடைய நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இங்கே குறிப்பிடப்படுகின்ற ஞானம் சிவஞானம். அது இங்கு சிவஞான வாழ்வு உடைமையை குறிக்கின்றது. சேரர் என்பது cheraman perumal நாயனாரை குறிக்கின்றது. கையிலை திருக்கூட்டம் சிவகணங்களின் கூட்டம். இவ்விரு பெருமக்களும் நம்பி ஆரூரரும் cheraman perumal நாயனாரும் இங்கிருந்தவாறே மனித உடம்புடன் முறையே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யானையின் மீதும் cheraman perumal நாயனார் குதிரையின் மீதும் திருக்கயிலைக்குச் சென்று சேர்ந்து அங்கு கணநாதர்களாய் அடியார் கூட்டத்தில் அமரும் வரலாறு அது இனி வருகின்ற பதிமூன்றாவது சருக்கமாகிய வெள்ளானை சருக்கத்தில் விரிவாக கூறப்பட இருக்கின்றது. அவ்வாறு வெள்ளானை சருக்கம் என்ற ஒரு சருக்கத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளியதற்கு இந்த திருப்பாடல்தான் ஆதரவாக, ஆதாரமாக, பிரமாணமாக இருந்திருக்கின்றது.
எனவே நாம் ஒவ்வொரு சருக்கத்திலும் பார்க்கின்றோம், அந்த இறுதியிலே தொகை நூல் அமைய, அதற்கு ஏற்றவாறு வகை நூல் அமைய, அதற்கு ஏற்றவாறு விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் துதி அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் இங்கே இந்த இடத்திலே திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் பதினோராவது நிறைவு பகுதி, அதற்கு ஏற்றவாறு வகை நூல் cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் திருக்கயிலைக்கு சென்று சேர்ந்த அந்த திருவரலாற்றை கூறுவதாக அமையவே, இனி இதற்குரிய விரிநூலின் பகுதி என்பது அதனை தனியாக வெள்ளானைச் சருக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளியிருக்கின்றார். எனவே இந்த பகுதிக்குரிய விரிநூலின் பகுதி என்பது வெள்ளானைச் சருக்கமே ஆகும். அது பதிமூன்றாவது சருக்கம். இவ்வாறு திருத்தொண்டர் திருவந்தாதியின் எண்பத்து ஆறாவது திருப்பாடல் அமைகின்றது. தொடர்ந்து திருத்தொண்டர் திருவந்தாதியின் எண்பத்து ஏழு, எண்பத்து எட்டு, எண்பத்தி ஒன்பது என்று மூன்று திருப்பாடல்கள் இருக்கின்றன. அதிலே எண்பத்து ஏழாவது திருப்பாடல் என்பது திருத்தொண்டத் தொகை தனியடியார்களும் தொகையடியார்களும் என்ற தலைப்பிலே அமைவது. அத்திருப்பாடல் பின்வருமாறு: கூட்டம் ஒன்பானோடு அறுபத்து மூன்று தனிப்பெயரா ஈட்டும் பெருந்தவத்தோர் எழுபத்து இரண்டாம் வினையை வாட்டும் தவ திருத்தொண்டத் தொகை பதினொன்றின் வகைப்பாட்டும் திகழ் திருநாவலூர் ஆழி பணித்தனனே என்பது திருப்பாடல். இந்த திருப்பாட்டிலே திருத்தொண்டத் தொகையினுள் தனி அடியார்களும் தொகையடியார்களும் இத்துணை பேர் என்று நம்பியாண்டார் நம்பிகள் வகுத்துக் காட்டி அருளியிருக்கின்றார். திருக்கூட்டத்திலே வரும் அடியார்களின் வகை ஒன்பது, தொகையடியார்கள் ஒன்பது, அதனோடு அறுபத்து மூன்று பேர் தனி அடியார்களாக இவ்வாறு பெருந்தவத்தினை ஈட்டும் அடியார்கள் எழுபத்தி இரண்டு பேர், எழுபத்தி இரண்டு ஆவார்கள் என்று திருத்தொண்டத் தொகை, அது வினையினை போக்கும் தவத்தை தரும் திருத்தொண்டத் தொகை, அதிலே பதினொன்றாக திருப்பாட்டுக்களை எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாவலூர் ஆழி இவ்வாறு அமைத்திருக்கின்றார். தொகை அடியார்களாக போற்றப்படுபவர்கள் ஒன்பது திருக்கூட்டத்தவர்கள். இவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள், பொய்யடிமையில்லாத புலவர், பத்தராய் பணிவார்கள் என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாட்டிலே போற்றப்பட்ட ஏழு திறத்தினர் ஆக ஒன்பதின்மர். இனி தனிப்பெயராக அறுபத்து மூன்று அடியார்கள் போற்றப்பட்டிருக்கின்றார்கள். திருநீலகண்ட குயவனார் முதலாக திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வரை தனி தனி அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் போற்றப்பட்ட நாயன்மார்கள் அறுபது பேர். அவர்களோடு அரணடியே அடைந்திட்ட சடையன் என்று சடையநாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய திருத்தகப்பனார்.
இசைஞானி காதலன் என்று கூறப்படவே இசைஞானி அம்மையார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருத்தாயார். இவர்களது காதலனாகிய திருநாவலூர்கோன் அன்னவனாகிய ஆரூரன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னை இவர்களுக்கெல்லாம் அடியாராக காட்டியருளவே சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு சேர்த்து அறுபத்து மூன்று பேர், ஆக மொத்தம் தனி அடியார்கள் அறுபத்து மூவர் ஆவார்கள். இவர்கள் ஈட்டிய பெருந்தவத்தவர்கள். தவம் என்பது சிவ பூஜை. எனவே திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தை ஓதுவதன் பயன் என்பது அது வினையை ஒழிக்கின்ற தவநெறியில் நம்மை செலுத்துவது ஆகும். தவநெறி என்பது சிவநெறி, சிவநெறி என்பது சிவபூஜை, அதன் பயன் முக்தி என்று இவ்வாறு அருளப்பட்டிருக்கின்றது. இனி எண்பத்து எட்டாவது திருப்பாடல் திருத்தொண்டர் திருவந்தாதியில் இது திருத்தொண்டத் தொகை திருப்பாடல்களின் முதல் குறிப்பை தொகுத்து கூறுவதாக அமைந்த திருப்பாடல். பணித்த நற்றொண்ட தொகை முதல் தில்லை இலை மலிந்த அணிதிகழ் மும்மை திருநின்ற வம்பரா வார்கொண்டதோர் இணை திகழ் பொய்யடிமை கறைக்கண்டன் கடல் சூழ்ந்த பின் மணி திகழ் சொற்பத்தர் மன்னிய சீர் மறைநாவனொடே என்பது திருப்பாடல். எனவே இந்த திருப்பாட்டினால் திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தை நியமமாக பாராயணம் செய்பவர்களுக்கு திருத்தொண்ட தொகையின் பதினோரு திருப்பாடல்களின் முறை பிறழாமல் நினைவுக்கு வர வேண்டும். அதற்கு உதவியாக திருத்தொண்ட தொகை பதினோரு திருப்பாடல்களின் முதல் சொல் குறிப்புகளை கோர்த்து ஒரு கவியாக்கி கருணையினாலே தந்து அருளினார் நம்பியாண்டார் நம்பிகள். இதே போன்று பிற பதிகங்களுக்கும் தேவார பள்ளிக்கூடங்களிலே கையாளப்படுவதை நாம் காண்கின்றோம். அதாவது ஒரு திருப்பதிகத்தை மனனம் செய்ய வேண்டும் என்றால் அந்த திருப்பதிகத்தில் இருக்கின்ற பாடல்களின் முல முதல் சொற்களையெல்லாம் தொகுத்து ஒரு பாடலாக மனனம் செய்து விடுவார்கள். எனவே அந்த வரிசை முறை பிறழாமல் இருக்கும். இது பொதுவாக இந்திய மொழிகளிலே நாம் காணுகின்ற மரபு. அதிலும் குறிப்பாக சமஸ்கிருதத்திலும் தமிழ் மொழியிலும் மிகச் சிறப்பாக காணப்படுகின்ற ஒரு மரபு. முன்பு கூறியவாறு திருநாவலூர் ஆழி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய வினையினை ஒழிக்கின்ற தவ திருத்தொண்ட தொகை திருப்பதிகப் பாடல்களின் முதல் சொல் குறிப்பு என்பவை தில்லை இலைமலிந்த மும்மை திருநின்ற வம்பரா வார்கொண்ட பொய்யடிமை கறைக்கண்டன் கடல் சூழ்ந்த பத்தர் மன்னிய சீர் என்று பதினோரு பதங்கள் என்பது இத்திருப்பாடலின் பொருள். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளுகின்ற நிறைவான திருப்பாடல் எண்பத்து ஒன்பதாவது திருப்பாடல். அது திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற இந்த வகை நூலை பயில்வதன் பலனை அருளிச் செய்கின்றார். அத்திருப்பாடல்: ஓடிடும் பஞ்சேந்திரியம் ஒடுக்கி என்னுள் வினைகள் வாடிடும் வண்ணம் நின்று எத்தவம் செய்தனன் வானினுள்ளோர் சூடிடும் சீர் திரு பாதத்தா தொண்டத் தொகையில் உள்ள சேடர்தம் செல்வப் பெரும்புகழ் அந்தாதி செப்பிடவே என்பது திருப்பாடல். தேவர் உலகத்தில் உள்ள தேவர்களும் சிரத்தில் சூடிடும் சிறப்பினை உடைய திருவடிகளை உடையவர்களாகிய திருத்தொண்டத் தொகையிலே போற்றப்பட்ட அடியார்கள் அவர்களது பெரிய புகழ்களை துதிக்கும் அந்தாதி இத்திரு அந்தாதி திருத்தொண்டர் திருவந்தாதி. இதனை சொல்ல சொன்னால் கட்டுப்படாமல் இருக்கின்ற ஓடுகின்ற ஐந்து இந்திரியங்களையும் அவ்வாறு ஓடாமல் ஒடுக்கி ஒருமுகப்படுத்தி என் உள் வினைகள் அரும்படி நின்று என்ன பெருந்தவத்தினை செய்தேன், அப்படி ஒரு பெரும் தவமும் செய்யவில்லையே என்று நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் பாடி அருளுகின்றார். ஐந்து இந்திரியங்களையும் ஒடுக்கி வினையை வாட்டும் தவம் செய்திருந்தால் அன்றி திருத்தொண்டர்களின் புகழ்களை கூறும் இத்திருவந்தாதியினை செப்புவது அரிது. எனவே இத்திருவந்தாதி என்பது தவப்பயனாக சொல்ல வருவது ஆகும். அத்தகைய எந்த தவமும் நான் செய்யவில்லை, இருந்தாலும் இப்பேறு கிடைத்ததல்லவா என்று இத்திரு அந்தாதியை நிறைவு செய்கின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். இதிலே பெரும் புகழ் அந்தாதி செப்பிடவே என்று நிறைவு பதமாக வருவது செப்பிடவே என்ற சொல். இத்திருவந்தாதி செப்பத் தகுபுகழ் என்று தொடங்குகின்றது. எனவே ஆதியே அந்தமாக மண்டலித்து முடிந்த நிலையினை நாம் காண்கின்றோம். இவ்வாறு நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதி நிறைவடைகின்றது. எனவே இந்த பகுதியுடன் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகை திருப்பதிகமும் நிறைவடைய, தொகை நூல் அவ்வாறு நிறைவடைய, வகை நூலான நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதி திருப்பணுவலும் இவ்வாறு நிறைவடைகின்றது. அதோடு தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தின் பன்னிரண்டாவது சருக்கமான மன்னிய சீர் சருக்கம், அறுபத்து மூன்று நாயன்மார்களது திருச்சரிதம், ஒன்பது தொகையடியார்களின் பண்புகள் இவைகளை கூறும் விதமாக இப்பன்னிரண்டு சருக்கங்களும் இவ்வாறு நிறைவடைகின்றன. இனி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரோடு cheraman perumal நாயனார் இவ்விரு பெருமக்களும் திருக்கயிலைக்கு சென்று சேர்ந்த திருச்சரிதம் அது நிறைவு சருக்கமாக பதிமூன்றாவது சருக்கமாக வெள்ளானைச் சருக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது. எனவே மன்னிய சீர் சருக்கத்தை நாம் நிறைவு செய்து நிறைவு சருக்கமான வெள்ளானை சருக்கத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். எம்தம் நாயன்மார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. தொகையடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி சம்பந்த சரணாலய சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.